எல்லாரையும் இந்த கலந்துரையாடலுக்கு வரவேற்கிறோம். நாம தினமும் கம்ப்யூட்டர்ல சில வேலைகளை திரும்ப திரும்ப செய்வோம் இல்லையா? கொஞ்சம் அலுப்பா இருக்கும்.
ஆமா, நிறையவே இருக்கு அந்த மாதிரி.
அந்த மாதிரி வேலைகளை பைத்தான் புரோகிராமிங் மொழி மூலமா எப்படி தானியக்கமாக்கலாம், அதாவது ஆட்டோமேட் பண்ணலாங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
சரி, இதுக்கு வந்து பைத்தான் ஆட்டோமேஷன் பிகினர் டு அட்வான்ஸ் கைடுன்னு ஒரு வழிகாட்டி இருக்கு. அதுல இருந்து தான் முக்கிய விஷயங்களை எடுத்து பேச போறோம்.
ஆமா, அந்த வழிகாட்டியில் இருக்கிறத அலசி பைத்தான் எப்படி உங்க நேரத்தை மிச்சப்படுத்தும், வேலையை சுலபமாக்கும்னு புரிய வைக்க முயற்சி பண்றோம்.
கரெக்ட். நேர மிச்சம் மட்டும் இல்ல, சில சமயம் நாம செய்யறதை விட துல்லியமாவும் செய்யும் பாருங்க.
சரி, அப்போ இந்த தானியக்கம் ஆட்டோமேஷன் சொல்றோனே, அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். சிம்பிளா சொன்னா என்ன அது?
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, உங்க கம்ப்யூட்டருக்கு நீங்க திரும்ப திரும்ப செய்யற சில போர் அடிக்கிற வேலைகள் இருக்கும்ல, அத உங்களுக்காக அதே செய்ய கத்து கொடுக்கறது தான்.
உதாரணத்துக்கு?
இப்போ தினமும் காலையில ஒரு வெப்சைட் பாக்குறது, இல்லாட்டி சில ஃபைல்ஸ் ஒரு ஃபோல்டர்ல இருந்து இன்னொன்னுக்கு மாத்துறது, இல்லனா ஒவ்வொரு மாசமும் ஃப்ரெண்ட்ஸ்க்கு பர்த்டே விஷ் அனுப்புறது, இந்த மாதிரி வேலைகளை ஒரு தடவை பைத்தான் கிட்ட சொல்லிட்டா போதும்.
அது பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்குமா?
ஆமா, இது கிட்டத்தட்ட உங்ககிட்ட ஒரு பர்சனல் டிஜிட்டல் அசிஸ்டன்ட் இருக்கிற மாதிரி.
கேட்கவே நல்லா இருக்கு. ஆனா ஏன் பைத்தான்? வேற நிறைய புரோகிராமிங் மொழிகள் இருக்கு. இதுல என்ன ஸ்பெஷல் இந்த மாதிரி தானியக்க வேலைகளுக்கு?
அது நல்ல கேள்வி. முக்கியமா ஒரு மூணு காரணம் சொல்லலாம். ஒன்னு வந்து பைத்தானோட சின்டாக்ஸ், அதாவது அதோட கட்டளை அமைப்பு ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
புரோகிராமிங் தெரியாதவங்க கூட கத்துக்கலாமா?
ஓரளவுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணா நிச்சயமா கத்துக்கலாம். ரெண்டாவது, பைத்தானுக்கு வந்து பெரிய லைப்ரரி சப்போர்ட் இருக்கு.
லைப்ரரினா புக்ஸ் இருக்கிற மாதிரிங்களா?
<laughs> கிட்டத்தட்ட அப்படிதான். ஆனா இங்க லைப்ரரிங்கிறது மத்த டெவலப்பர்ஸ் ஏற்கனவே எழுதி வச்ச கோடு தொகுப்புகள்.
ஓஹோ.
இப்போ வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பணுமா? அதுக்கு ஒரு லைப்ரரி இருக்கு. PDF ஃபைல்ல வேலை செய்யணுமா? அதுக்கு இருக்கு. நாம ஒவ்வொன்னுக்கும் முதல்ல இருந்து கோடு எழுத வேண்டாம்.
அப்போ வேலை ரொம்ப ஈஸி. மூணாவது காரணம்?
மூணாவது, இது விண்டோஸ், மேக், லினக்ஸ் எல்லாத்துலயும் வேலை செய்யும். கிராஸ் பிளாட்ஃபார்ம்னு சொல்வாங்க. அதோட பைத்தானுக்கு ஆன்லைன்ல ஒரு பெரிய சப்போர்ட் கம்யூனிட்டி இருக்கு. ஏதாவது பிரச்சனைனா உடனே உதவி கிடைக்கும்.
புரியுது. இந்த காரணங்களால தான் பைத்தான் ஆட்டோமேஷனுக்கு இவ்ளோ பாப்புலரா இருக்கு. சரி, அப்போ இதுக்குள்ள போகணும்னா முதல் படி என்ன? கம்ப்யூட்டர்ல ஏதாவது இன்ஸ்டால் பண்ணணுமா?
ஆமா, முதல்ல சில அடிப்படை விஷயங்கள் தேவை. முக்கியமா உங்க கம்ப்யூட்டர்ல பைத்தன் இன்ஸ்டால் பண்ணிருக்கணும். python.orgல போய் லேட்டஸ்ட் வெர்ஷனை டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இன்ஸ்டால் பண்ணும்போது ஏதாவது கவனிக்கணுமா?
ஆமா, ரொம்ப முக்கியமா. இன்ஸ்டால் பண்ணும்போது முத ஸ்கிரீன்லேயே ஆட் பைத்தான் டு பாத்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கண்டிப்பா செலக்ட் பண்ணிடுங்க.
ஓகே.
ஆட் பைத்தான் டு பாத் ஞாபகம் வச்சுக்கிறேன். இல்லனா என்ன ஆகும்?
அதை டிக் பண்ணலனா நீங்க கமாண்ட் லைன்ல போய் பைத்தன்னு டைப் பண்ணா வேலை செய்யாது. கொஞ்சம் சிரமமா இருக்கும்.
சரி, பைத்தான் போட்டாச்சு. அடுத்து?
அடுத்து கோட் எழுதுறதுக்கு ஒரு எடிட்டர் வேணும். நிறைய இருக்கு, ஆனா விஷுவல் ஸ்டுடியோ கோட், அதாவது VS code ரொம்ப பாப்புலர். இலவசமும் கூட. அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு
அதுக்குள்ள பைத்தான் எக்ஸ்டென்ஷனையும் இன்ஸ்டால் பண்ணணுமா?
ஆமா, அதையும் இன்ஸ்டால் பண்ணிட்டா கோட் எழுதுறதுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். கலர் கோடிங் சஜஷன்ஸ் எல்லாம் காட்டும்.
சரி, Python ready, VS Code ready. இப்போ கோட் எழுத ஆரம்பிக்கலாமா?
பொறுங்க, ஒரு முக்கியமான ஸ்டெப் இருக்கு. அதுதான் வர்ச்சுவல் என்வாயர்மெண்ட், அதாவது VENV set பண்றது.
அது எதுக்கு?
அது வந்து ஒவ்வொரு பைத்தான் ப்ராஜெக்ட்டுக்கும் தனித்தனியா லைப்ரரிஸ் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிறதுக்கு. இப்போ நீங்க ஒரே கம்ப்யூட்டர்ல 10 ப்ராஜெக்ட் பண்றீங்கன்னா ஒன்னோட லைப்ரரி இன்னொன்னோட பிரச்சனை பண்ணாது. ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு தனி டூல் பாக்ஸ் மாதிரி இது.
ஓ, இது நல்ல விஷயமா இருக்கே. எப்படி பண்றது?
உங்க ப்ராஜெக்ட் ஃபோல்டர்ல டெர்மினல்ல python -m venv venvன்னு type பண்ணா போதும். ஒரு VNVன்னு ஃபோல்டர் உருவாகும். அப்புறம் அதை ஆக்டிவேட் பண்ணணும்.
சரி, ஆக்டிவேட் எப்படி பண்றது?
விண்டோஸ்ல இருந்தா venv/scripts/activateன்னு டைப் பண்ணணும். மேக் இல்ல லினக்ஸ்னா source venv bin/activate. டெர்மினலோட ஆரம்பத்துல VNVன்னு காட்டும்.
ஓகே, இந்த அடிப்படை செட்டப்லாம் முடிஞ்சது. இப்போ நம்ம முதல் ஆட்டோமேஷன் ஸ்கிரிப்டுக்கு போலாம். இந்த பை ஆட்டோகுயி பத்தி சொல்லுங்க. அது என்ன செய்யும்?
இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லைப்ரரி இது. உங்க மவுஸ் கர்சரையும் கீபோர்டையும் பைத்தான் மூலியமா கண்ட்ரோல் பண்ண விடும்.
எதுக்கு மவுஸ் கீபோர்டை கண்ட்ரோல் பண்ணணும்?
சில அப்ளிகேஷன்ஸ்க்கு வந்து நேரடியா பைத்தான் கூட பேசுற மாதிரி API இருக்காது. அந்த மாதிரி நேரத்துல நம்ம எப்படி மவுஸ் நகர்த்தி கிளிக் பண்ணி டைப் பண்றோமோ அதே மாதிரி பைத்தானை செய்ய வைக்கலாம்.
அப்போ நம்ம மவுஸ தானா ஒரு இடத்துக்கு நகர்த்துறது, இல்ல ஏதாவது டைப் பண்றது, அதெல்லாம் பண்ணலாமா?
நிச்சயமா. முதல்ல pip install pyautomatic கொடுத்து இதை இன்ஸ்டால் பண்ணிக்கணும். அந்த VNV activate பண்ணிட்டு பண்ணணும்.
சரி.
அப்புறம் சின்னதா ஒரு ஸ்கிரிப்ட் எழுதலாம். உதாரணத்துக்கு ஸ்கிரிப்டை ரன் பண்ணி ஒரு 5 செகண்ட் கழிச்சு மவுஸ ஸ்கிரீனோட நடுவுக்கு கொண்டு போய் அங்க ஹெலோ ஃப்ரம் பைத்தான்னு டைப் பண்ண வைக்கலாம்.
அந்த கோட் எப்படி இருக்கும்?
இப்போ பாருங்க. Import pygame time time.sleep 5. இது வந்து ஸ்கிரிப்ட் ரன் ஆனதும் 5 செகண்ட் வெயிட் பண்ணும். Screen width screen height equal to pygame.size. Screen size எடுக்குது. Pygame.move 2 screen width 2 screen height 2 duration 1. மெதுவா நடுவுக்கு போகுது.
Pygame dot write hello from Python, interval 0.1, கொஞ்சம் கொஞ்சமா டைப் பண்ணுது.
ஓ, இதுல இந்த time.sleep 5 எதுக்கு போடுறோம்?
அது வந்து நீங்க ஸ்கிரிப்டை ரன் பண்ணிட்டு எந்த விண்டோல இது வேலை செய்யணுமோ அந்த விண்டோவுக்கு மவுஸ கொண்டு போக உங்களுக்கு டைம் கொடுக்கறதுக்காக.
ஆமா, இல்லனா நம்ம டெர்மினல்லயே டைப் பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
அதேதான். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் ஓடும்போது ஒருவேளை கண்ட்ரோல் இல்லாம போயிடுச்சுன்னா பயப்படாம மவுஸ ஸ்கிரீனோட ஏதாவது ஒரு கார்னருக்கு வேகமா இழுத்தீங்கன்னா போதும், பை ஆட்டோமேட்டிக்கா நின்னுடும்.
இது நல்ல சேஃப்டி டிப். சரி, அப்போ பை ஆட்டோ GUI வச்சு பழைய அப்ளிகேஷன்ஸை கூட ஓரளவுக்கு ஆட்டோமேட் பண்ண முடியும். அடுத்ததா ரொம்ப காமனான தேவை, வாட்ஸ்அப் ஆட்டோமேஷன். இதுக்கு வழி இருக்கா?
இருக்கு. இதுக்கு பை வாட்கிட்னு ஒரு லைப்ரரி இருக்கு. அதையும் pip install pywhatkitனு இன்ஸ்டால் பண்ணிக்கலாம்.
இது எப்படி வேலை செய்யுது?
இது வந்து வாட்ஸ்அப் வெப் மூலமா வேலை செய்யுது. அதனால உங்க கம்ப்யூட்டர்ல பிரவுசர்ல வாட்ஸ்அப் வெப்ல லாகின் பண்ணி வச்சிருக்கணும். இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கணும்.
ஓகே. இதோட முக்கிய பயன் என்ன?
முக்கியமா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு இல்ல குரூப்புக்கு ஆட்டோமேட்டிக்கா மெசேஜ் அனுப்புறது.
பர்த்டே விஷ், ரிமைண்டர் மாதிரி விஷயங்களுக்கு யூஸ் ஆகுமா?
ஆமா, அதுக்கு ரொம்ப நல்லா யூஸ் ஆகும். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு நாளைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு ஒரு மீட்டிங் ரிமைண்டர் அனுப்பணும்னா import pywhatkit
pywhatkit dot send WhatsApp message +91 கூட மொபைல் நம்பர், அந்த message meeting reminder at 4 PM 15, 55.
Number message மணி 15 வந்து 3 PM நிமிஷம் 55. பிரிண்ட் செய்தி அனுப்ப திட்டமிடப்பட்டது. Except exception as E.
இப்படி ஒரு கோடு எழுதுனா போதும்.
இது கரெக்டா 3 மணி 55க்கு பிரவுசர் ஓபன் பண்ணி அந்த நம்பருக்கு போய் மெசேஜ் டைப் பண்ணி, ஆனா அனுப்பாம வெயிட் பண்ணுமா?
இல்ல, இது என்ன பண்ணும்னா ப்ரௌசரை ஓபன் பண்ணி வாட்ஸ்அப் வெப் லோட் ஆனதும் அந்த மெசேஜை டைப் பண்ணிடும். ஆனா அனுப்புறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணும். நீங்க செட் பண்ற நேரத்துக்கு முன்னாடி. கரெக்டா 400 ஆனதும் என்டர் தட்டி அனுப்பிடும்.
ஓ, கேக்க நல்லா இருக்கு. ஆனா இது அதிகமா யூஸ் பண்ணா வாட்ஸ்அப்ல இருந்து பிளாக் பண்ண மாட்டாங்களா?
அந்த ரிஸ்க் இருக்கு. ஏன்னா இது வந்து வாட்ஸ்அப்போட ஒஃபிஷியல் வழி இல்ல. அவங்க API தரல. இது ஒரு ஒர்க் அரவுண்ட் தான். அதனால ரொம்ப அதிகமா பயன்படுத்தினா, ஸ்பேம் பண்ணா அக்கவுண்ட் பிளாக் ஆக வாய்ப்பு இருக்கு. பொறுப்பா பயன்படுத்தணும். புரியுது. நண்பர்களுக்கு ரிமைண்டர் அனுப்புற மாதிரி விஷயங்களுக்கு ஓகே. பல்கா மார்க்கெட்டிங் மெசேஜ் அனுப்ப அது சரி வராது.
கண்டிப்பா சரி வராது. அடுத்து இன்ஸ்டாகிராம் போலாமா?
போலாம். இதுக்கு என்ன இருக்கு?
இதுக்கு இன்ஸ்டா பாட்னு ஒரு லைப்ரரி இருக்கு. பைப் இன்ஸ்டால் இன்ஸ்டாபாட். இதை வச்சு இன்ஸ்டாகிராம்ல லாகின் பண்ணலாம், follow, unfollow, like, comment, DM அனுப்புறது இதெல்லாம் பண்ணலாம்.
ஆனா இங்கேயும் எச்சரிக்கையா இருக்குமே.
அதே, இங்க வாட்ஸ்அப்பை விட எச்சரிக்கை ஜாஸ்தி. இன்ஸ்டாகிராம் வந்து பாட்களை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கும். ரொம்ப வேகமா லைக் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க அக்கவுண்ட் தற்காலிகமா முடக்கப்படலாம். சில சமயம் நிரந்தரமாவும் தடை செய்யப்படலாம்.
ஐயோ, அப்போ இது ரொம்ப ரிஸ்காச்சே.
ஆமா, அதனால இது ரொம்ப ரொம்ப கவனமா குறைஞ்ச அளவுல தான் பயன்படுத்தணும். புதுசா ஆரம்பிச்ச அக்கவுண்ட்டுக்கு சுத்தமா யூஸ் பண்ணவே கூடாது. அட்லீஸ்ட் ஒரு 2-3 மாசம் பழசான அக்கவுண்டா இருக்கணும்.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னீங்களே, 2FA.
ஆமா, இந்த இன்ஸ்போபாட் யூஸ் பண்றதா இருந்தா உங்க இன்ஸ்டாகிராம் அக்கவுண்ட்ல டூ ஃபேக்டர் ஆத்தென்டிஃபிகேஷனை தற்காலிகமா ஆஃப் பண்ண சொல்றாங்க. இல்லனா லாகின்ல பிரச்சனை வரலாம்னு சொல்றாங்க. அது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்.
அப்போ இதோட உண்மையான பயன் என்ன? எப்படி ஸ்பாம் பண்ணாம யூஸ் பண்றது?
ரொம்ப குறைந்த அளவுல தொடர்ச்சியா சில வேலைகளை செய்ய வைக்கலாம். உதாரணமா, நீங்க விரும்புற சில ஹேஷ்டேக்ல வர்ற போஸ்டுகள்ல ஒரு நாளைக்கு ஒரு 5 போஸ்ட லைக் பண்றது, இல்ல உங்க பிசினஸ் சம்பந்தமான சில பேரோட போஸ்ட்க்கு கமெண்ட் பண்றது, அந்த மாதிரி.
From Instabot import bot. Import time. Bot equals to bot. Hashtag 2FA ஆஃப்ல இருக்கணும்னு சொல்றாங்க. Bot dot login user name your user name, password your password. Hashtag ஒரு யூசரோட கடைசி ரெண்டு போஸ்ட்டை லைக் பண்றது. Bot dot like user some user profile amount 2. Time dot sleep 60. ஒரு நிமிஷம் வெயிட் பண்றது நல்லது. Bot dot log out. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்.
சரி, ரொம்ப ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணணும். ஓகே, அடுத்தது டெலிகிராம் பாட்ஸ். இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே. ஆமா, இது ரொம்பவே பவர்ஃபுல். ஏன்னா டெலிகிராமே வந்து அதிகாரப்பூர்வமா பாட் ஏபிஐ குடுக்குது. அதனால இது இன்ஸ்டாகிராம் மாதிரி இல்லாம பாதுகாப்பான வழியில ஆட்டோமேட் பண்ணலாம்.
ஓ, அப்போ டெலிகிராம் பாட் வச்சு என்னெல்லாம் பண்ண முடியும்?
அடேங்கப்பா, நிறைய பண்ணலாம். யூசர்ஸ் அனுப்புற மெசேஜ்க்கு ஆட்டோமேட்டிக்கா பதில் சொல்றது, கமாண்ட் கொடுத்தா அதுக்கேத்த மாதிரி படம் ஃபைல் அனுப்புறது, வேற வெப்சைட்ல இருந்து டேட்டா எடுத்து சொல்றது, ரிமைண்டர் செட் பண்றது, சின்ன சின்ன கேம்ஸ் கூட உருவாக்கலாம்.
சூப்பர். எப்படி ஒரு பாட் உருவாக்குறது? கஷ்டமா?
இல்லவே இல்ல, ரொம்ப சுலபம். உங்க டெலிகிராம் ஆப்ல பாட் ஃபாதர்னு ஒரு ஒஃபிஷியல் பாட் இருக்கு.
பாட் ஃபாதர் பேரே நல்லா இருக்கே.
ஆமா, அதுகிட்ட போய் நியூ பாட்னு மெசேஜ் அனுப்புனா அது உங்க பாட்டுக்கு ஒரு பேர் கேக்கும், அப்புறம் ஒரு யூசர் நேம் கேக்கும். யூசர் நேம் கண்டிப்பா பாட்ல முடியணும்.
சரி.
நீங்க கொடுத்ததும் அது உங்களுக்கு ஒரு பெரிய ஏபிஐ டோக்கன் கொடுக்கும். அதுதான் உங்க பாட்டோட சாவி மாதிரி. அதை ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும், யார்கிட்டயும் ஷேர் பண்ணக்கூடாது.
ஓகே, டோக்கன் கிடைச்சிருச்சு. அடுத்து?
அடுத்து pip install python telegram bot கொடுத்து லைப்ரரியை இன்ஸ்டால் பண்ணிட வேண்டியதுதான்.
சரி.
இப்போ ஒரு சிம்பிள் பாட் நாம ஸ்டார்ட்னு அனுப்புனா அது பதில் சொல்ற மாதிரி எப்படி எழுதுறது?
ரொம்ப சிம்பிள். ஒரு சின்ன ஸ்கிரிப்ட் தான் பாருங்க. Import telegram.extend your bot token equals to your API token here hashtag உங்க டோக்கனை இங்க போடணும். Async def start update count text, async def start update count text, await update dot message dot reply text வணக்கம், நான் உங்க Python bot. If name is equal to main, if name is equal to main, application equals to telegram.extend dot builder dot token your bot token dot build. If name is equal to main, application dot add handler telegram.extend dot command handler start start. If name is equal to main, print bot இயங்குகிறது. If name is equal to main, application dot run polling.
அவ்வளவுதானா? இந்த ஸ்கிரிப்டை ரன் பண்ணிட்டு டெலிகிராம்ல நம்ம பாட்டுக்கு ஸ்டார்ட்னு அனுப்புனா?
ஆமா, அது உடனே வணக்கம், நான் உங்க பைத்தான் பாட் அப்படின்னு பதில் சொல்லும். இது ரொம்ப பேசிக். இதுக்கு மேல வர்ற எல்லா மெசேஜுக்கும் பதில் சொல்ற மாதிரி, பட்டன்ஸ் சேர்க்கிற மாதிரி நிறைய பண்ணலாம்.
டெலிகிராம் பாட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் போல இருக்கு. சரி, அடுத்து நம்ம டெய்லி லைஃப்ல அதிகம் யூஸ் பண்ற ஒன்னு, இமெயில். இதையும் ஆட்டோமேட் பண்ணலாமா?
தாராளமா பண்ணலாம். மாசம் மாசம் ரிப்போர்ட் அனுப்புறது, இல்ல ஒரு 100 பேருக்கு அவங்கவங்க பேரை போட்டு ஒரு மெசேஜ் அனுப்புறது, யாராவது வெப்சைட்ல ஒரு ஃபார்ம் நிரப்புனா உடனே ஒரு நன்றி இமெயில் அனுப்புறது, இந்த மாதிரி நிறைய விஷயம்.
இதுக்கு பைத்தான்ல வழி இருக்கா?
இருக்கு. பைத்தான்லயே SMTP லிப்னு ஒரு லைப்ரரி இருக்கு. அதை வச்சே பண்ணிடலாம்.
இப்போ நான் ஜிமெயில் யூஸ் பண்றேன்னா ஏதாவது ஸ்பெஷலா செய்யணுமா? நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி ஆப் பாஸ்வேர்ட்னு ஏதோ சொன்னீங்களே.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். பாதுகாப்புக்காக உங்க நார்மல் ஜிமெயில் பாஸ்வேர்டை பைத்தான் ஸ்கிரிப்ட்ல நேரடியா யூஸ் பண்ணக்கூடாது.
உங்க ஜிமெயில் அக்கவுண்ட்ல டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஆன்ல இருந்தா ஆன்ல வைக்கிறதா நல்லது.
ஆமா, வச்சிருக்கேன்.
அப்போ உங்க கூகுள் அக்கவுண்ட் செட்டிங்ஸ்ல போய் ஆப் பாஸ்வேர்ட்னு தேடணும். அங்க போய் உங்க பைத்தான் ஸ்கிரிப்டுக்காக ஒரு 16 டிஜிட் பாஸ்வேர்ட் ஜெனரேட் பண்ணணும். அந்த பாஸ்வேர்டு தான் ஸ்கிரிப்ட்ல யூஸ் பண்ணணும்.
ஓ, நார்மல் பாஸ்வேர்டு இல்லாம இந்த ஸ்பெஷல் பாஸ்வேர்டு யூஸ் பண்ணணுமா?
ஆமா. டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஆஃப்ல இருந்தா லெஸ் செக்யூர் ஆப் ஆக்சஸ்னு ஒன்று இருக்கும். அதை ஆன் பண்ணலாம். ஆனா அது பாதுகாப்பு இல்ல. அதனால ஆப் பாஸ்வேர்டு தான் பெஸ்ட்.
சரி, ஆப் பாஸ்வேர்டு எடுத்தாச்சு. இப்போ ஒரு சிம்பிள் டெக்ஸ்ட் மெயில் எப்படி அனுப்புறது? செம்டில் மெயிலும் email.mime.textயும் யூஸ் பண்ணி அனுப்பலாம். இது ஒரு சின்ன உதாரணம். Import SMTL mail from email.mime.text import MIEM text. Sender email youremail@gmail.com. Receiver email recipient@example.com.
Password, your 16 digit app password. இங்க ஆப் பாஸ்வேர்ட் போடணும். மெசேஜ் மைம் டெக்ஸ்ட், இது பைத்தான் மூலம் அனுப்பப்பட்ட ஒரு சோதனை மின்னஞ்சல். Message dot subject Python சோதனை. Message dot from sender email. Message dot to recipient email. With semtelmail.smtpssl gmail.com 455 as server. Gmail SMTP server port. With semtelmail.smtpssl gmail.com 455 as server. Server.login sender email password. With semtelmail.smtpssl gmail.com 455 as server. Server.sendmail sender email recipient email message.asString. With semtelmail.smtpssl gmail.com 455 as server. Print மின்னஞ்சல் அனுப்பப்பட்டது. Accept exception as E.
இது நல்லா இருக்கு. இதுல HTML mail அனுப்ப முடியுமா, இல்ல ஃபைல் அட்டாச் பண்ண? யூஸ் பண்ணி ஃபைலை படிச்சு என்கோட் பண்ணி மெசேஜ்ல சேர்க்கணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்டெப்ஸ், ஆனா பண்ணிடலாம்.
அப்போ ஒரு CSV ஃபைல்ல ஒரு 100 பேர் லிஸ்ட் இருக்குன்னு வச்சுக்கலாம். பேரு, இமெயில் ஐடி இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் வணக்கம், அவங்க பேரு, அம்மானு ஒரு மெசேஜ் ஆட்டோமேட்டிக்கா அனுப்ப முடியுமா?
நிச்சயமா முடியும். பைத்தான்ல CSVன்னு ஒரு லைப்ரரி இருக்கு. அதை வச்சு அந்த CSV ஃபைலை படிச்சு ஒரு லூப்ல ஒவ்வொருத்தருக்கும் மெசேஜை உருவாக்கி இந்த சென்ட் மெயில் ஃபங்க்ஷனை கால் பண்ண வேண்டியதுதான். பெரிய லிஸ்ட்டுக்கு இமெயில் அனுப்ப இது ரொம்ப யூஸ்ஃபுல்.
அருமை. இப்போ நம்ம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். PDF files. இத ஆட்டோமேட் பண்றது. இது எதுக்கெல்லாம் பயன்படும்?
PDF automation நிறைய இடத்துல யூஸ் ஆகும். உதாரணத்துக்கு உங்ககிட்ட ஒரு 10 PDF file இருக்கு. அதெல்லாம் ஒன்னா சேர்க்கணும்னா பைத்தான்ல பண்ணலாம்.
மர்ஜ் பண்றது.
ஆமா, மெர்ஜ் பண்றது. அதே மாதிரி ஒரு பெரிய PDF பக்க பக்கமா தனித்தனி ஃபைலா பிரிக்கிறது, ஸ்பிளிட்டிங். இல்ல ஒரு PDFல இருக்கிற டெக்ஸ்ட்டை மட்டும் தனியா எடுக்கிறது, எக்ஸ்ட்ராக்டிங் டெக்ஸ்ட்.
ஓ, டெக்ஸ்ட் எடுக்கிறதா? அது எப்படி?
அதுக்கு PyPDF2ன்னு ஒரு லைப்ரரி இருக்கு. pip install pypdf2. அதை வச்சு ரொம்ப சுலபமா பண்ணலாம்.
அது மட்டும் இல்லாம பக்கங்களை ரொட்டேட் பண்றது, வாட்டர்மார்க் சேர்க்கறது, இதெல்லாம் கூடவா?
ஆமா, அதெல்லாம பண்ணலாம். புதுசா PDF file உருவாக்கணும்னாலும் அதுக்கும் லைப்ரரி இருக்கு. ரிப்போர்ட் லேப்னு ஒன்னு. pip install report lab.
சரி, முதல்ல இந்த பை PDF வச்சு டெக்ஸ்ட் எப்படி எடுக்கிறது? ஒரு சின்ன உதாரணம் காட்டுங்களேன்.
இதோ பாருங்க. From pypdf2 import PDF reader.
Reader equals to PDF reader my document dot PDF. உங்க PDF file பெயர் இங்க.
Extracted text equals to 0. For page in reader dot pages.
ஹே, ஒவ்வொரு பக்கமா போகுது.
ஒவ்வொரு பக்கமா போகுது. For page in reader dot pages, extracted text plus equals to page dot extract text plus n.
Hey, text எடுக்குது.
இது முழு டெக்ஸ்டையும் பிரிண்ட் பண்ணும். பிரிண்ட் ஆஃப் மொத்தம் லென் ஆஃப் ரீடர் பேஜஸ் பக்கங்களிலிருந்து உரை எடுக்கப்பட்டது.
பிரிண்ட் அந்த பெயரில் கோப்பில்லை, exception as E, print E.
இவ்ளோ சிம்பிளா? இது ஃபைலை ஓபன் பண்ணி ஒவ்வொரு பக்கமா போய் டெக்ஸ்ட் எடுத்துடுது. இதே மாதிரி மர்ஜ், ஸ்பிளிட் பண்றதுக்கும் PDF ரைட்டர்னு ஒன்னு இருக்குமா?
கரெக்ட். PDF ரைட்டரை வச்சு தான் அதெல்லாம் பண்ணுவோம்.
புதுசா PDF உருவாக்க அந்த ரிப்போர்ட் லேப் சொன்னீங்களே, அது கஷ்டமா இருக்குமா?
ரிப்போர்ட் லேப் வந்து கொஞ்சம் விரிவான லைப்ரரி. கத்துக்க கொஞ்சம் டைம் ஆகும். ஆனா அது தெரிஞ்சுக்கிட்டா நீங்க இன்வாய்ஸ், ரிப்போர்ட்டு, சர்டிபிகேட்னு ரொம்ப கஸ்டமைஸ்டு பிடிஎஃப்களை பைத்தான் கோட் மூலமாவே ஜெனரேட் பண்ண முடியும். அதோட டாக்குமெண்டேஷன் நல்லாவே இருக்கும்.
நாம இன்னைக்கு பைத்தான் ஆட்டோமேஷனோட பல பகுதிகளை பார்த்தோம். பை ஆட்டோகுஜியில் ஆரம்பிச்சு வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், டெலிகிராம் பாட், இமெயில், கடைசியா PDF வரைக்கும் நிறைய டூல்ஸ், டெக்னிக்ஸ் பத்தி பேசணும். இந்த பைத்தான் ஆட்டோமேஷன் பிகினர் டு அட்வான்ஸ் கைட்ல இருக்கிற முக்கியமான விஷயங்களை ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். இதுல நீங்க முக்கியமா புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, பைத்தான் ஒரு கருவி, அவ்வளோதான்.
நம்ம வேலைய சுலபமாக்குற ஒரு கருவி.
அதே திரும்ப திரும்ப செய்யற, நேரத்தை வீணடிக்கிற வேலைகள் என்னென்னு முதல்ல பாருங்க. அதுக்கு பைத்தான்ல ஒரு தீர்வு இருக்கான்னு யோசிங்க. சின்னதா ஆரம்பிங்க. போக போக பெரிய விஷயங்களையும் ஆட்டோமேட் பண்ண கத்துக்கலாம்.
நிச்சயமா. இந்த கலந்துரையாடல் உங்களுக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். இப்போ உங்களுக்காக ஒரு கேள்வி. இந்த ஆட்டோமேஷன் சாத்தியங்களை எல்லாம் கேட்ட பிறகு உங்க டெய்லி வேலையிலயோ இல்ல லைஃப்லயோ நீங்க முதல்ல எதை ஆட்டோமேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? எந்த திரும்ப திரும்ப செய்யற வேலைய பைத்தான் கிட்ட கொடுக்கலாம்னு தோணுது? அத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. திரும்பவும் சந்திப்போம்.